என்னுடைய வாழ்க்கையில் நிறைய கடந்து வந்து, I came from a very rich family. எங்கள் அப்பாலாம் ஒரு மல்டி மில்லியனராக இருந்த ஆள். பெங்களூரில் எல்லாம் லாஸ் ஆகி தமிழ்நாடுக்கு போக வேண்டிய ஆயிடுச்சு. நைன்த்து படிக்கும்போது தமிழ்நாடுக்கு போனோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாம் செட்டில் ஆகி வர்றதுன்ற டைமில் ஜஸ்ட் டூ இயர்ஸில் எல்லாம் பிஸ்னஸ் எல்லாம் இதை எங்கள் அப்பா அவசர அவசரமாக என்னை ஃபஸ்ட் இயர் பிகாம் படிக்கும்போதே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. நானும் சிஸ்டர் இவாஞ்சலின் பால் தினகரன் ரெண்டு பேருக்கும் எங்களுக்கு செகண்ட் இயரில் மேரேஜ் ஆகிடுச்சு. ரெண்டு பேரும் ஒரே கிளாஸு. அந்த மாதிரி வரும்போது என் லைஃப் வந்து ஷேட்டர் ஆன மாதிரி, என் கனவுங்கள்லாம் ஷேட்டர் ஆகி போய் எனக்கு என்ன சொல்ல, இன்னும் செய்வனை வச்சு விச்கிராஃப்ட் பண்ணி என் பிரெயின் எல்லாம் அந்த ஸ்ட்ரென்த் எல்லாம் இழந்து போய் கரண்ட்டு ஷாக் வைக்கிற அளவுக்கு போய் பிரெயினுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணி எனக்கு சேவினை வச்ச ஆள். அதுக்கப்புறம் நிறைய ப்ரேயருக்கு அப்புறம் பிரதர் மோகன் சி லாசரஸ் எங்கள் வீட்டு பக்கத்தில் தான், என் மாமா அத்தை தான் அவங்களுக்கு டீச்சர்ஸாக இருந்தாங்க. ஸோ அவங்க வீட்டுக்கு வந்து த்ரீ டேஸ் ஃபாஸ்டிங் ப்ரேயர் பண்ணாங்க. அதெல்லாம் அப்படி ஸ்டார்ட் ஆனது தான் என்னுடைய திருமண வாழ்க்கை. திருமணமாகி அஞ்சாவது நாள் ஹஸ்பண்ட் ஒய்ஃபை பிரித்து வச்சுட்டாங்க. எப்படி இருக்கும் பாருங்க. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில் ஸ்டார்ட் ஆன வாழ்க்கை பாலைவன வாழ்க்கை மாறி பயங்கர பிரச்சனைகள் எல்லாம் என் வாழ்க்கையில் நிறைய வந்துச்சு, நிறைய வந்துச்சு. ஒன்றன் பின் ஒன்றாக வந்துச்சு. First baby death, ninth month pregnancy, நாளைக்கு ட்ரெயின் ஏறணுன்றப்போ அன்னைக்கு நைட்டு பேபி ப்ளீடிங் ஆகி போய் நான் அடுத்த நாள் காலையில் பேபி இறந்து போச்சு. அந்த மாதிரி பயங்கர உபத்திரவங்களில் நான் வந்தப்போ நான் என் நினைப்பேன், எனக்கு மட்டும் ஏன் ஆண்டவரே இந்த உபத்திரவம், ஏன் எனக்கு மட்டும்? என் கோ சிஸ்டர்ஸ்லாம் நல்லா இருக்காங்க, எல்லா வருஷமும் ஒரு குழந்தைய பெற்றுக்கிறாங்க, ஆ நல்ல தலை நிறைய பூ வச்சுட்டு சர்ச்சுக்கு போகிறாங்க. ஆனால் எனக்கு மட்டும் ஏன் உபத்திரவம், எனக்கு மட்டும் ஏன் கல்யாணம் ஆனப்புறம் இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தேன். ஆனால் ஒன்றன் பின் ஒன்றாக வரும்போ நான் என்ன செய்ய ஆரம்பித்தேன் தெரியுமா? அப்போ தான் சின்ன சின்ன இந்த சிடி, அந்த காலத்தில் சிடிஸ் கிடையாது, டேப் ரெக்கார்டர், டேப் ரெக்கார்டரில் போட்டு கேட்குற அந்த டேப்பு டேப்பு இதை வாங்கிட்டு வருவாங்க சென்னையில். சென்னைக்கு போயிட்டு வரும்போது நாங்கள் இருக்கிற தெலுங்கு ஸ்டேட்டில் ஒன்றுமே இல்லை. அந்த காலத்துலலாம் டிவியெல்லாம் கிடையாது. ஃபஸ்ட்டு டிவியில் வந்தது தெலுங்கு ஸ்டேட்டில் நாங்கள் தான் வந்தோம் டிவியில். நானும் பிரதர் என் ஹஸ்பண்டும் தான் வந்தோம். கிறிஸ்டியன் சேனல்ஸே கிடையாது அப்போ. அப்போ அந்த மெசேஜஸை கேட்க கேட்க என்னாச்சு தெரியுமா? ஒரு பக்கம் நான் உடைக்கப்பட்டுட்டு இருந்தேன், ஆனால் ஒரு பக்கம் அந்த சாட்சிகளை கேட்கும் பொழுது என் ஆத்துமாவுக்குள்ள ஒரு உற்சாகம் வர ஆரம்பிச்சிச்சு. அதையே எவ்வளோ தெரியுமா, அந்த டேப்பு வந்து அருந்து போகிற அளவுக்கு, மனப்பாட ஆடுற அளவுக்கு மெசேஜஸ் கேட்க ஆரம்பித்தேன்.